ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடு ரொம்பவே சூப்பராக இருந்தது அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கார் லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்கன்னா மனோஜ் அண்ட் ரோஹிணி ரெண்டு பேரும் அழுகுறாங்கங்க. தேம்பி தேம்பி அழுகுறாங்க. ஐயோ மனோஜ், நம்ம ஏமாந்துட்டோம், நம்மளோட பணமெல்லாம் போயிடுச்சு மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி அழுகும் போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்தது அப்படின்னு தாங்க சொல்லி ஆகணும். ஏன்னா அவங்க பார்த்தீங்கன்னா பல நாளாக மற்றவங்க அழுகிறத பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தவங்க. மீனா வந்து எவ்வளோ கண்ணீர் வடித்தாலும் அதை பார்த்து கொஞ்சம் கூட இறக்கப்படாமல் ரோஹிணி அண்ட் மனோஜ் ரெண்டு பேருமே சிரிப்பாங்க. அதே மாதிரி தான் விஜயாவும் நடந்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இவங்க மூணு பேருமே இன்னைக்கு அழுகிற விஷயங்கள் நமக்கு ரொம்பவே சந்தோஷத்தை தாங்க கொடுக்குது. அதுவும் ஒரு சீரியலில் பார்த்தீங்கன்னா வில்லைக்கு வந்து பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா நமக்கு ரொம்பவே சந்தோஷமாக தாங்க இருக்கும். அப்படி தாங்க இன்றைக்கி நடந்திருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆப்பு நடந்திருக்கு நம்ம ரோஹிணி அண்ட் மனோஜ் விஜயா மூணு பேருக்குமே. இப்போ இன்றைக்கி வந்துட்டு ஸ்டார்டிங்கில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவங்க எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா, அப்போ அந்த வீட்டோட ஒரிஜினல் ஓனர் வந்து பேசினார். அதோட தான் நேற்று லாஸ்ட் எபிசோட் முடிச்சிருந்தாங்க. இன்றைக்கி ஸ்டார்டிங்கில் அதை தான் காமிச்சிருந்தாங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இது என்னுடைய வீடு, இந்த வீடை கதிர் வந்து உங்ககிட்ட ஏமாற்றி தான் விற்றுருக்காரு அப்படின்ற விஷயத்த தெளிவாக சொல்கிறாரு. முதல்ல இவங்க யாருக்குமே அந்த விஷயங்கள் சரியாக புரியலை. அப்போ திரும்ப திரும்ப சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், நாங்கள் காசு கொடுத்து தான் இந்த வீடை வாங்கியிருக்கோம் அப்படின்ற மாதிரி மனோஜ் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. ஆமாப்பா, நீ காசு கொடுத்து வாங்கியிருந்துருக்கலாம், ஆனால் அவன் வந்து உன்னை ஏமாற்றி தான் விற்றுருக்கான். இதுதான் இந்த வீட்டோடைய ஒரிஜினல் ஓனர் யார் அப்படின்னா நான் தான். அவன் வந்து உங்ககிட்ட ஒரு பத்திரத்தை கொடுத்தான் அப்படின்னா நீ வந்து அப்படியே நம்பிடுவியா அப்படின்ற மாதிரி அவர் கேட்பார். அதுக்கு நம்ம மனோஜ் சொல்கிறாரு, அவருடைய பத்திரத்தெல்லாம் கொடுத்தாரு, நான் கரெக்டாக படித்து பார்த்தனே, எல்லாமே கரெக்டாக தான் இருந்தது அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே, இப்போல்லாம் போலி பத்திரம்லாம் ரெடி பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அந்த கதிர் வந்து ரொம்பவே மோசமான ஆள், அவன் ரெண்டு மாதமாக வாடகை கூட கரெக்டாக கொடுக்கல, அதனால தான் நானே அவனை வீட்டை காலி பண்ணணும்னு சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ இந்த வீட்டில் வந்துட்டு அந்நியர்கள் நடமாட்டம், வேற ஆள்லாம் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து தகவல் வந்துச்சு. அதை நான் உறுதிப்படுத்திக்கிறதுக்கு தான் வீட்டுக்கு வந்தேன். இது என்னோட வீடு, முதல்ல எல்லாரும் வீட்டை விட்டு வெளியில் போங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இப்போ எல்லாருக்குமே பயங்கரமான அதிர்ச்சிங்க. அதுவும் மனோஜுடைய தலையில் இடியே விழுந்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். விஜயாவுக்கு கண்ணீர் மழையே வந்துருச்சு. ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா மயக்கமே வந்துருச்சுங்க. ரோஹிணி வந்துட்டு அச்சோ நம்ம ஏமாந்துட்டோமா மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு மயங்கிட்டாங்கங்க. அப்போ மனோஜ் போய் பேசி பார்க்குறாரு, இங்கே பாருங்க, நான் முப்பது லட்ச ரூபாய் கொடுத்து தான் இந்த வீட்டை வந்து வாங்கியிருக்கிறேன், இன்னும் பேலன்ஸ் அமௌண்ட்டு சிக்ஸ் மந்த்துக்குள்ளே செட்டில் பண்ணணும் அவங்களுக்கு. நீங்கள் என்ன சொல்லிட்டு இருக்கீங்க, நான் மிஸ்டர் கதிரவன் கிட்டேருந்து நான் அந்த வீடை வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாருப்பா, உனக்கு ஒரு தடவை சொன்னால் புரியாதா, நான் என்ன சொல்கிறேன், அவன் ஃப்ராடு, அந்த ஃப்ராடு கிட்டேருந்து நீ எதற்காக இந்த வீட்டை நீ வந்து வாங்கின நம்பி, அவன் ஒரு பத்திரம் கொடுத்தான் அப்படின்னா நீ அந்த பத்திரத்தை கொண்டு போய் அந்த பத்திர ஆஃபீஸில் இந்த வீடு யாருடைய பேரில் இருக்குது அப்படின்னு சொல்லி விசாரிக்க கூட மாட்டியா, நீ எல்லாம் படித்த முட்டாளாக இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லி வைக்கிறாருங்க. அப்போது முத்து வந்துட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஐயோ இவன் பார்க்குறதுக்கு தான் அப்படி இருப்பான், அதாவது நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அந்த வீடு அவன் வந்து ஒரு ஃப்ராடு, அதை அவன் வந்து ஒரு இளிச்சவாயன்கிட்ட விற்றுட்டு போயிட்டான்னு சொல்கிறீங்க அப்படி தானே அப்படின்னு சொன்னோடனே, ஆமாப்பா அதான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ஓனர் சொல்கிறாரு. அந்த இளிச்சவாயன் வேறு யாரும் இல்லைங்க, என்னோட அண்ணன் தான். என்னோட அண்ணன் பார்க்குறதுக்கு தான் படித்த மாதிரி தெளிவானவன் மாதிரி இந்த உலகத்துல அவன் தான் புத்திசாலி மாதிரி இருந்து இருப்பான். ஆனால் வந்துட்டு இருக்கிறதுல அவன் தான் ஒரு வடிகட்டின முட்டாள். அந்த விஷயம் அவனுக்கு சுத்தமாகவே புரிய மாட்டேங்குது. நாங்களும் பல தடவை சொல்லிட்டோம். அன்னைக்கே அவன் எல்லோ போர்டு போட்ட காரில் வாடகை காரில் போகும்போதே நான் சொன்னேன், எனக்கு சந்தேகம் வருதுடா, அவனை நம்ம பிடிச்சிடலாம் அப்படின்னு நான் திரும்ப திரும்ப சொன்னேன். ஆனால் இவன் கேட்கவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம முத்து சத்தம் போடுறாரு. அப்போ மனோஜ் வந்துட்டு போயிடுறா, முதல்ல என்னை விட்டுறா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, இங்கே பாருங்க என்னால் எப்படிங்க போக முடியும் வீட்டை காலி பண்ணிட்டு, நான் பணம் கொடுத்துருக்கேன், அதனால் நான் அந்த வீட்டில் தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. இங்கே பாரு, நீ முத படிச்சிருக்கல, உனக்கு அறிவு வேண்டாமா, இது என்னுடைய வீடு, இந்த வீட்டை நீ ஏமாந்து வாங்கின அப்படின்னா நான் என்ன பண்ண முடியும், நான் தான் இந்த வீட்டோடைய ஒரிஜினல் ஓனர், இந்த வீட்டு மேலே எனக்கு தான் உரிமை இருக்குது, அப்போ நான் உங்களை வெளியில் போக தான் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே அப்போ அண்ணாமலை போய் பேசுகிறாரு. இங்கே பாருங்கள், நான் ஒரு ரயில்வே இன்ஜினியராக இருந்தவர், என்னுடைய பையன் இந்த வீட்டை வாங்கியிருக்கான், நீங்கள் நாங்கள் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா இல்லையா, அவன் ரொம்ப ஆசைப்பட்டு இந்த வீடை வாங்கியிருக்கான், நீங்கள் பாட்டுக்கு இப்போ திடீர்னு வந்து வெளியில் போக சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, இங்கே பாருங்கள் சார், நான் சொல்ல வர்றதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, இந்த வீடு என்னுடையது, அவன் ஏமாற்றி இவங்கக்கிட்ட விற்றுட்டு போனான் அப்படின்னா அதுக்கு நான் என்னங்க பண்ண முடியும், நானும் அவன் மேலே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறேன், உங்கள் மேலேயும் நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், போலீஸ் வந்து விசாரிச்சாங்க அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும், நீங்களும் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, இப்போ அவன் கிடச்சான் அப்படின்னா நீங்கள் வந்து பணத்தை வாங்கலாம், எனக்கும் அவன் ரெண்டு மாதம் வாடகை வந்து செட்டில் பண்ணணும், அதையும் நானும் வாங்கிக்குவேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. அப்போது கரெக்டாக போலீஸ் வந்துடுறாங்க. போலீஸ் வந்து விசாரிக்கிறாங்க, என்னங்க நடந்தது அப்படின்ற மாதிரி கேட்டோடனே, இங்கே பாருங்க சார், நாங்கள் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த வீடை வந்து ஒருத்தர்கிட்டேருந்து வாங்கினோம், கதிரவன்கிட்ட அப்படின்னு சொன்னோடனே, கதிரவன்கிட்டேருந்து வாங்கினீங்களா, அவன் ஒரு ஃப்ராடுங்க, நாங்களே அவனை தான் தேடிட்டு இருக்கோம், அவன் எத்தனை பேரை இதே மாதிரி வாடகை வீட்டில், அது இதுதான் அவனோட பொழப்பேவும், வாடகை வீட்டில் இருப்பான், அந்த வீடை வந்து அவன் வீடுன்னு சொல்லி ஒரு பத்திரத்தை ரெடி பண்ணுவான், அதை யார்கிட்டையாவது விற்றுருவான், விற்றுட்டு அட்வான்ஸை வாங்கிட்டு ஓடியே போயிடுவான், இதுதான் அவனோட குலத்தொழிலே, அவன் எப்போவுமே இந்த வேலையை தான் பண்ணிகிட்ருக்கான். இது உங்களுக்கு தெரியலை அப்படின்னா நீங்கள் பத்திர ஆஃபீஸில் போய் கண்டிப்பாக இது யார் மேலே யார் பேரில் இந்த வீடு இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் விசாரித்து பார்த்துருக்கணும், அது வந்து உங்களுடைய தப்பு, நீங்கள் விசாரிக்காதது, அதற்கு வந்து நீங்கள் இவரை ஒன்றும் சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி முத்து வந்துட்டு சொ அந்த போலீஸ் வந்துட்டு சொல்கிறாரு. அப்போ மனோஜன் ரோஹிணிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்போ இவங்க சொல்கிறாங்க, சார் அப்போ நாங்கள் இப்போ என்ன சார் பண்ணுறது அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, இப்போ அவர் சொல்கிறாருல நீங்கள் காலி பண்ணி தாங்க ஆகணும், உங்களுக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. உடனே ரோஹிணிக்கெல்லாம் பயங்கரமான அதிர்ச்சி, அவங்க மயங்கிட்டாங்க, மயங்கி விழுந்துட்டாங்க. அப்போ ரோஹிணி எல்லாரும் தண்ணி தெளித்து எழுப்பி விட்றாங்க, ரோஹிணி எந்திரி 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 அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு ரோஹிணி அதுக்கப்புறம் மயக்கத்துலேருந்து எந்திரிக்காங்க. ஆனால் அழுதுகிட்டே இருக்காங்க, ஐயோ நம்ம ஏமாந்துட்டோமே, இப்படி போய் ஏமாந்துட்டோமே, நம்மளோட பணமெல்லாம் போச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரோஹிணியை பார்க்குறதுக்கு நம்ம எல்லாருக்கும் கொஞ்சமாவது இறக்கம் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வரவே இல்லைங்க. ஏன்னா அவங்க இதுக்கு முன்னாடி பண்ண விஷயங்கள்லாம் அந்த அளவுக்கு மோசமான விஷயங்கள்ங்க. அதனால் அவங்கள பார்க்கும்போது யாருக்குமே கொஞ்சம் கூட இறக்கமே வரமாட்டேங்குது. நம்மளே ட்ரை பண்ணாலும் கூட இறக்கமே வரமாட்டுதுங்க. நம்ம என்ன பண்ண முடியும், நீங்களே சொல்லுங்கள். ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு ரொம்பவே மோசமாக நடந்திருக்காங்க. அதனால தான் அவங்க மேலே யாருக்குமே இறக்கமே வரமாட்டேங்குது அப்படின்னே சொல்லலாம். மனோஜெல்லாம் கண்ணீர் வடிக்கிறாரு. ஐயோ போச்சே, முப்பது லட்சம் போச்சே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அப்போது அவர்கிட்ட பேசி முடித்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அப்போது அண்ணாமலை சொல்கிறாரு, ஒரு பத்து நிமிஷம் மட்டும் எங்களுக்கு டைம் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, இங்கே பாருடா அவங்க சொல்கிறதுலேயும் நியாயம் இருக்குது, வீடு அவங்களோடது, நம்ம என்ன பண்ண முடியும், வா நம்ம போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அண்ணாமலை மனோஜை கூட்டிகிட்டு கிளம்புறாரு. அப்போ எல்லாருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை படு கோபத்தில் இருக்கார். அப்போ முத்து வந்துட்டு நம்ம மனோஜை போய் சத்தம் போடுறாரு. இங்கே பாருடா, அன்றைக்கே நான் சொன்னேன்லடா, நான் டவுட்டாக இருக்குன்னு சொல்லும் போதே கேட்டிருக்கலாம்லடா, இப்படி ஏமாந்துட்டு நிற்கிற அப்படின்ற மாதிரி சொல்லி சத்தம் போடும்போது, இங்கே பாரு, நீ ஏன் எனக்கு பணம் கொடுத்த, அதனால் நான் ஏமாந்துட்டேன்னு சொல்லி நீ பாட்டுக்கு பேசிகிட்டு இருக்க, நான் ஏமாந்துட்டேன் தான், என்னுடைய பிரச்சனையை நான் பார்த்துக்கிருவேன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, இது என்னோட சொந்த பிரச்சனைன்னு சொல்கிறாரு. அப்போ அண்ணாமலை வந்து குறுக்க நின்று வைக்கிறாரு. ஏய் எதுடா உன்னோட சொந்த பிரச்சனை, இங்கே பாரு, நீ வீடு வாங்கியிருக்கேன்னு சொல்லி எல்லாரையும் அந்த வீட்டில் கூட்டிகிட்டு போய் தங்க வச்சிருக்க, அவங்க கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளாத குறையா நம்ம எல்லாரையும் கிளப்பி விட்டுருக்காங்க, இப்போ இது எப்படிடா உன்னோட சொந்த பிரச்சனையாகும், அரைஞ்சேன்னா பார்த்துக்கோ, எப்பயாவது யார் பேச்சையாவது கேட்குறியாடா, நீ பிஸ்னஸில் கொஞ்சம் வளர்ந்துட்ட அப்படின்னா அதற்காக இப்போ உன்னுடைய தகுதிக்கு மூணு கோடி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம், அதை தான் நாங்கள் முதலேவும் கொஞ்சம் யோசிடா யோசிடா நிதானமாக இருடா நாங்கள் திரும்ப திரும்ப சொன்னோம், எதையுமே நீ பாட்டுக்கு யோசிக்காம இப்படி நீ ஒரு பிரச்சனையில மாட்டிட்டு வந்துட்டு எங்கள் உயிரை எடுத்துட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லி அண்ணாமலை சத்தம் போடுறாரு. அப்போது நம்ம முத்து சொல்கிறாரு, அவர் கூலாக சாக்லேட் சாப்பிட்டுட்டு இருக்காரு. அப்போ அவர் சொல்கிறாரு, எப்பா இது வந்து நம்ம வீட்டில் புதுசாக ஆல்ரெடி நடக்கிறது தானே, ஒன்று இவன் யார்கிட்ட இருந்தாவது பணத்தை திருடிட்டு வந்துடுவான், இல்லைன்னா ஒன்று இவன் நம்மக்கிட்டேருந்து பணத்தை திருடிட்டு ஓடிடுவான், இல்லைன்னா இவங்கிட்டேருந்து யாராவது பணத்தை திருடிட்டு ஓடிடுவாங்க, இது எப்போவுமே நம்ம வீட்டில் நடக்கிறது தானே, இது என்ன புதுசா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்போது நம்ம ரோஹிணியும் வந்துட்டு சண்டைக்கு வர்றாங்க. இங்கே பாருங்க, தேவையில்லாமலாம் பேசிகிட்டு இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சண்டைக்கு வர்றாங்கங்க. அப்போது நம்ம என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ரோஹிணி இங்கே பாருங்க இப்படிலாம் பேசக்கூடாதுன்னு சொன்னோடனே மீனா வந்துட்டு உங்கள்கிட்ட கோயிலே சொன்னாலாம்ல, இது வந்து இன்னைக்கு அபசகுனம் மாதிரி இருக்குது, சகுனமே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மீனாவுடைய பேச்சையும் கேட்கல, சரி நானாவது சொன்னேன், என்னுடைய பேச்சையும் கேட்கல, அப்படியெல்லாம் கேட்டிருந்தா இன்னைக்கு ஏமாந்துட்டு வந்திருக்க வேண்டாம்ல யார் பேச்சையும் கேட்கக்கூடாதுன்னே இருக்கிறீங்களா ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்துட்டு சத்தம் போடுறாரு. அப்போது விஜயா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, எதுக்கு நீங்கள் கத்திட்டு இருக்கீங்க? அண்ணாமலைகிட்ட போய் சொல்கிறாங்க, எதுக்கு கத்திட்டு இருக்கீங்க? நீங்களும் அவனுக்கு வீடு வாங்குறதுக்கு பணம் கொடுத்தீங்க? இல்லை இல்லை, அதனால அவனோட பணத்தை அவன் வந்துட்டு நல்ல விதமாக தான் செலவு பண்ணணும்னு நினச்சான். ஒரு ஏமாத்துக்கார பையன் ஏமாத்திட்டு போயிட்டான். அதற்கு மனோஜ் வந்து என்ன பண்ணுவான்? அவனே பாவங்க, அவனும் நம்மளை மாதிரி ரொம்பவே வருத்தத்தில் ஃபீல் பண்ணிக்கிட்டு தானே இருக்கான் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே, இங்கே பாரு, அவன் இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கான் அப்படின்னா அதுக்கு நீ தான் காரணம். நீ வந்து எப்போ பார்த்தாலும் அவன் பெருசாக வருவான், பெரிய ஆளாக வருவான் அப்படின்னு சொல்லி சொல்லியே அவனை இந்த நிலைமையில நீ கொண்டு வந்து வச்சுட்ட. அவன் வந்து எப்பவுமே உழைச்சி முன்னேறணும்னு அவன் நினைக்கவும் இல்லை. எப்போ பார்த்தாலும் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் மாதிரி வேகமாக முன்னேறிடணும்னு சொல்லிட்டு வேகமாக போய் போய் இன்னைக்கு கீழே விழுந்து கிடக்குறான் அப்படின்ற மாதிரி சொல்லி சத்தம் போடுறாரு. அப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விஜயாவுக்கு முகமே வாடி போயிடுச்சு. அவங்க இன்னுமே வந்துட்டு தன்னுடைய பையனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம் வந்து அண்ணாமலைக்கு சுத்தமாகவே பிடிக்கல. அண்ணாமலை ரொம்பவே கோவப்படுறாரு. உன்னால தான் இன்னைக்கு அவன் இந்த நிலைமையிலே இருக்கிறான், தயவு செய்து நீ என்ன செஞ்சிரு, அவனுக்கு இப்படி சப்போர்ட் பண்ணுறதை விட்டுரு அப்படின்ற மாதிரி சொல்லி சத்தம் போடுறாரு. அப்போது அண்ணாமலை வந்துட்டு நம்ம விஜயா வந்துட்டு அதை வந்து காதுலயே வாங்கலை. அண்ணாமலை பயங்கரமாக திட்டுறாரு. அவர் திட்டம் மட்டும் வாங்கிக்கிறாங்க. அதற்கப்புறம் முத்து வந்துட்டு சொல்கிறாரு, இங்கே பாரு, நீ இந்த பணத்தை வந்துட்டு நீ தொலைச்சதெல்லாம் இருக்கட்டும், நீ அப்பாவுக்கு செட்டில் பண்ண வேண்டிய பணத்தை பற்றி உன்னுடைய பணத்தை பற்றி என்னை பேசாதன்னு சொல்லிட்ட. அப்போ நீ அப்பா கிட்ட இருந்து திருடிட்டு போனியே, அந்த பணத்தை பற்றி பேசலாம்ல, அந்த பணத்தை எப்படா கொடுப்ப அப்படின்ற மாதிரி கேட்டவுடனே ரோஹிணி சொல்கிறாங்க, இல்லை நாங்கள் மந்த்லி மந்த்லி செட்டில் பண்ணிட்டு தானே இருக்கோம், அதை பற்றி எதுக்காக பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னோடனே, அப்படி தான் பேசுவேன், நீங்கள் இப்படிலாம் போய் ஏமாந்துட்டு, அதாவது வேலை பார்த்து வேலை பார்த்து ஏமாந்துட்டு வந்தீங்கன்னா அந்த பணத்தை அப்புறம் எப்படி கு கொடுப்பீங்க, அதனால் எங்களுக்கு உங்கள் மேலே நம்பிக்கையே கிடையாது, நீங்கள் வந்து என்ன பண்ணணும், சீக்கிரமாகவே பணத்தை கொடுத்தாகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாருங்க. அப்போது அண்ணாமலை வந்துட்டு நம்ம முத்து வந்துட்டு தடுத்துறாங்க. விடு முத்து, இங்கே பாரு, நீ எதுவும் பேசாத அப்படின்ற மாதிரி சொல்லி அமைதிப்படுத்திட்டு அண்ணாமலை ரொம்பவே சத்தம் போடுறாரு. அப்போது மனோஜ் வந்துட்டு ஒரு விஷயத்தை யோசிக்கிறாரு. ஐயோ நம்ம இப்படி ஏமாந்துட்டோமே, நம்ம எல்லாத்தையுமே அடகு வச்சு எல்லாமே பண்ணி தானே இந்த இதை வாங்கினோம் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் வந்து இந்த வீட்டை விற்று கொடுத்துருந்தீங்க அப்படின்னா நான் அந்த வீட்டை வாங்கியிருந்திருப்பேன் அப்படின்னு சொன்னோடனே நம்ம முத்து சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், இந்த வீட்டை விற்று கொடுத்துருந்தோம்னா நம்ம மொத்தமாக அவன்கிட்ட கொடுத்து இவன் அனுப்பியிருப்பான், நம்ம எல்லாரும் தெருவில் போய் நின்றுருக்க வேண்டியதுதான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. உடனே இவன் சொல்கிறான், மனோஜ் மனோஜ் சொல்கிறாரு, அப்படியெல்லாம் நான் ஒன்றும் விட்டுருக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு சொன்னோடனே, உன்னோடைய நிலைமையே அப்படி தானடா இருக்குது, பேருக்கு பின்னாடி பத்து டிகிரி போட்டு என்னடா பண்ண, பொதுவான காமன் சென்ஸ் கூட இல்லை அப்படின்னு சொல்லும்போது ரவியும் வந்து சத்தம் போடுறாரு. எனக்கும் அந்த ஆளை பார்க்கும்போதே சந்தேகமாகவே தான் இருந்தது, நான் அதனால தான் திரும்ப திரும்ப சொன்னேன். அப்பவும் சரி, இவன் டாக்குமெண்ட் விஷயத்தில் கரெக்டாக இருப்பான், படிச்சிருக்கான்ல, எல்லாத்தையும் கரெக்டாக விசாரிச்சிருப்பான், படித்து பார்த்துருப்பான் அப்படின்னு நினச்சேன். அப்படி இல்லைன்னா நம்மளே அது முதல்ல வாங்கி படித்து பார்த்துருந்துருக்கலாம் இவன் இந்த அளவுக்கு முட்டாளாக இருப்பான்னு நமக்கு முதலே தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரவி ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தப்படுறாரு. அவரும் சத்தம் போடுறாரு, அண்ணி நீங்களாவது கொஞ்சம் கரெக்டாக இருந்துக்கலாமே அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம ரவியும் ரொம்பவே வருத்தப்படுறாரு. ஸ்ருதிக்கெலாம் பார்த்திங்கன்னா இடையில இடையில சிரிப்பு வேறு வருது. ஏன்னா இந்த அளவுக்கு அடி முட்டாளாக யாராவது இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி நினச்சி பார்க்கும்போது ஸ்ருதி வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி ஓகே, அதற்கப்புறம் வந்துட்டு இன்றைக்கி வந்து அதோட எபிசோடு வந்து முடிச்சுட்டாங்கங்க. ஸோ நாளைக்கு எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னா, நம்ம முத்து இருக்கார் இல்லையா, அவர் வந்து சவாரிக்கு வெளியில் கிளம்புறாரு. யாருடைய சவாரிக்கு அப்படின்னா கன்னடா மேடம் அவங்களுடைய சவாரிக்குது. அப்போது அதற்கப்புறம் வந்துட்டு மீனாவை பார்க்குறதுக்காக அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா போகிறாரு. ஏன்னா அவங்க வந்து ரெண்டு கிளாஸஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த கிளாஸஸை வந்து மீனாவுக்கு வந்து ப்ரெசன்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு போகிறாரு. அப்போ போட்டு போட்டு பார்க்குறாங்க, அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது, ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அப்போ சரி ஓகே நம்ம ரெண்டு பேரும் ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க மீனா. சரி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறாங்க. அப்போ சீதாவும் வந்துடுறாங்க. அவங்க கூடயும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு, மாமா ஃபோனை காமிங்க, ஃபோட்டோ காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு சீதா வந்துட்டு மொபைலை வாங்கி பார்க்குறாங்க. அப்போ அந்த மொபைலில் நேற்று வந்துட்டு நம்மளுடைய ஜீவா வந்து என்ன பண்ணாங்க, முத்துவோடைய கையில் மொபைலை கொடுத்துட்டு அவங்க வந்து செல்ஃபி எடுத்திருந்தாங்க. அப்படி கொடுக்குறதுக்கு முன்னாடி அப்போது அதே மாதிரி நம்மளும் வந்துட்டு இமேஜஸ் எடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம மீனா வந்துட்டு கிளம்புறாங்க, ஸ்ருதியும் கிளம்புறாங்க. அப்படி கிளம்பும் போது என்ன நடக்குது அப்படின்னா, அவங்க வந்து தவறுதலாக என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த ஸ்டேஷனுடைய லெட்டரை வந்துட்டு கீழே போட்டுறாங்க. அப்போது இதை எடுத்து படித்து பார்க்குறாங்க நம்ம டால்ஃபின். அப்போது என்ன நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு ஒன்றுமே புரியல, என்னடா இது இப்படியெல்லாம் மோசமாக எழுதியிருக்கே அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்பவே பயப்படுறாங்க. இங்கே பாருடி, உனக்கு வந்து இந்த மாதிரி லெட்டர்ஸ் எல்லாம் வந்திருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி சொன்ன உடனே இவங்களுக்கு வந்துட்டு ஒரே ஒரு விஷயம் புரியவே இல்லை. என்னடா இது இப்படிலாம் பண்ணது யார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் புரியவே இல்லை. ஸோ இவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. முத்து வந்துட்டு சீதா கிட்ட ஃபோட்டோவை காமிக்கிறாங்க. அப்போ சீதா வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு மாமா இங்கே பாருங்க, அதாவது இந்த பொண்ணை எனக்கு ஆல்ரெடி தெரியும், இவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி கேட்ட உடனே எனக்கு தெரியாது, இவங்க தான் வந்து அந்த கன்னடா மேடம், அவ்வளோதான் எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, சரி உனக்கு என்ன தெரியும் அப்படின்ற மாதிரி நம்ம முத்து கேட்குறாரு. இங்கே பாருங்க மாமா, உங்கள் அண்ணன்கிட்டேருந்து இருபத்தேழு லட்சம் பணத்தை திருடிட்டு போனது இவன் தான், இந்த பொண்ணு தான். அக்காவுடைய கல்யாணத்தில் வந்துட்டு நான் வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததை பார்த்தேன். இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸாக நின்று பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்துட்டு நான் வந்துட்டு போயிட்டேன். அப்போ அதை வந்துட்டு இவர் என்ன பண்ணார் அப்படின்னா அப்படியே உண்மையை மறைச்சி வந்துட்டு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தார். அதற்கப்புறம் தான் கடைசி வந்துட்டு அவர் இந்த மாதிரி ஒரு வேலையை வந்து பார்த்துருக்காரு. அப்போ அவங்க இந்த அவர் இந்த பொண்ணோட தான் இருந்தார். அப்போ இவங்க தான் கண்டிப்பாக அந்த இருபத்தேழு லட்சம் ரூபாயை திருடிட்டு போயிருக்கணும். ஏன்னா மனோஜ் வந்து ஆல்ரெடி சொன்னார் இல்லையா, அந்த மாதிரி நான் அந்த பொண்ணுக்கிட்ட தான் ஏமாந்துட்டேன், அவங்க தான் பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் இந்த இடத்துல வந்துட்டு அவங்களுடைய அவங்க மேலே வந்துட்டு மனோஜுக்கு வந்து பயங்கரமான கோபம், கொஞ்சம் நஞ்சம் கோவம்லாம் கிடையாது, பயங்கரமான கோவமே இருக்குது. ஸோ அந்த கோவத்தோட என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அங்கிட்டு போயிருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்கக்கிட்ட பேசவே மாட்றாங்க. அப்போ ரெண்டு பேருமே வந்துட்டு படு கோவத்தில் இருக்கிறாங்க. அப்போ பொண்ணும் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கோவமாகவே இருக்கிறாங்க. அப்போது அந்த ஜென் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களும் வந்துட்டு கோவமாகவே இருக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா முத்து வந்துட்டு அடுத்து நேரடியாக ஜீவா வீட்டுக்கே கிளம்பி போகிறாரு. அங்கே போயிட்டு அவங்கக்கிட்ட பயங்கரமாக சத்தம் போடுறாரு. இங்கே பாருங்கள், யாரை கேட்டு யாரை ஏமாற்றிருக்கீங்க, எங்கள் அண்ணனை எதற்காக ஏமாற்றிருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்டோடனே, இங்கே பாருங்கள், அதாவது இன்ன இன்னைக்கு வந்துட்டு என்னாச்சு அப்படின்னா இங்கே வந்து குட்டி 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 இதுதான் வந்துட்டு இருந்தது, அதனால் நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அப்போ ஸ்ருதி வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாருங்கள், சீதா வந்து அப்படி சொன்ன உடனே அப்போ இவங்களுக்கு பயங்கரமான அதிர்ச்சியாக தான் இருக்குது. அப்போ சரி ஓகே, இப்போ அப்படியே கண்டிப்பாக அந்த பொண்ணை பார்த்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுடைய வீட்டுக்கு யார் போகிறாங்க அப்படின்னா முத்து தான் போகிறாரு. முத்து போய் அவங்க வீட்டோடைய கதவை தட்டுறாரு. என்ன முத்து இப்போ தானே வந்துட்டு போனீங்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, இங்கே பாருங்கள், நீங்கள் தான் வந்துட்டு எங்கள் அண்ணனை லவ் பண்ணீங்களா, உங்களுக்கு மனோஜை தெரியுமா அப்படின்ற மாதிரி கேட்டோடனே, மனோஜ் எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே, நீங்கள் தான் அப்போ எங்கள் இருபத்தேழு லட்ச ரூபா பணத்தை வந்து திருடிட்டு போயிருந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, அப்போ என்னோடய சூழ்நிலையே வேறு முத்து, நான் எப்படியாவது வந்துட்டு ஃபாரினில் போய் செட்டில் ஆகணும் அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னா கடைசி நேரத்தில் அவங்களுக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் என்னாச்சு அப்படின்னா ஃப்ளைட்டு கேன்சல் ஆகிடுச்சு. இப்போ அவங்களால என்ன பண்ண முடியும் அப்படின்றத பற்றி இவங்க என்ன பண்ணல, யோசிக்கவே இல்லை. அப்போது இவங்க வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடந்துச்சு. என்ன அப்படின்னா நம்ம ஜீவா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஜீவா கிட்ட முத்து வந்து ரெக்வஸ்ட்டாக கேட்குறாரு, இங்கே பாருங்கள், இந்த எல்லா உண்மைகளையும் நான் சொன்னேன் அப்படின்னா எங்கள் அம்மா வந்து என்ன பண்ண மாட்டாங்க, நம்ப மாட்டாங்க. நீங்களே வந்து உங்களோட வாயாலே சொல்லுங்கள் அவன் என்னென்ன பண்ணான் அப்படின்றத, அப்படி சொன்னீங்கன்னா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, சரி ஓகே நான் வர்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவர் கிளம்பி வர்றாருங்க. அப்போது இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசிச்சுக்கிட்டே வர்றாரு. அப்போது எதற்காக இவங்க வந்து இந்த பணத்தை திருடுனாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதான் இவங்க வந்து கனடாவில் போய் செட்டில் ஆகணும் அப்படின்றதுக்காக தான் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு பணக்கார பையனை வந்துட்டு கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரே ஒரு குழந்த மட்டும், அப்படி இல்லைன்னா குழந்தையே வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஹஸ்பண்டு. அப்போது இவங்களுக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையுமே கிடையாது. ஸோ இவங்க வந்து இந்த எல்லா பிரச்சனைகளையும் முடிஞ்சு அதுக்கப்புறம் தான் என்ன நடக்கும் அப்படின்னா, எந்த விதமான எது இருந்தாலும் வெளியேறும் அப்படின்றது சொல்லி. அப்போது அவங்க வந்து ஜீவா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சரி ஓகே நானும் வர்றேன், ஏன்னா எனக்கும் அவங்களுக்கும் தீர்க்க வேண்டிய கணக்கு ஒன்று பழசு பாக்கி இருக்குது, ஸோ நானும் வர்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஜீவாவும் வர்றாங்க. அப்போ ஜீவாவை கூப்பிட்டுட்டு முத்து என்ன பண்ணுறாருன்னா அங்கே வீட்டுக்கு போகிறாரு. அப்போது நம்ம அண்ணாமலை விஜயா இவங்க முன்னாடி எல்லா உண்மைகளையும் சொல்ல போகிறாங்க ஜீவா. அப்போ மோகினியோட முகம் வந்துட்டு ரோஹிணியோட முகம் வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு ஆக்ரோஷமாக இருக்குது. அப்போ இதை பார்த்த இதை பார்த்த விஜயா வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஐயோ இந்த மாதிரி சொல்லி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அப்போது இதற்கு இடையில என்ன நடக்குது அப்படின்னா, ஸ்வெட்டர் வந்து தம்பிக்கு போட்டு விடலாம். அப்போது இது இது மாதிரியே தாங்க எபிசோட் போய்கிட்டு இருந்துச்சு. ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.